நான்வெஜ் என்னங்க நான்வெஜ், வெஜிடேரியன்லேயே நான்வெஜ் ஸ்டைலில் எக்கச்சக்க ரெசிபி இருக்குது. சரி, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தானே கேட்குறீங்க? நான் சைவ குடல் கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது அதை சொல்லித்தரத்தானே நான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து ஒரு சின்ன துண்டு தேங்காயை பல்லு பல்லாக வெட்டி போட்டு அதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை ஏற்றிட்டு குக்கர் ஹீட் ஆனோடனே 4.5 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். பட்டை, கல்பாசி, ஸ்டார் அனஸ் எல்லாம் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு அது கூடவே வெங்காயமும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ஓரளவு வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அது கூட 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தக்காளி கூட 3/4 டீஸ்பூன் கல்லுப்பும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம்.
இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க, ஏன்னா அடுத்து சேர்க்க போகிற பொருளால் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகலாம். இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு கப்பை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1.25 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து அது கூடவே அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குக்கரை திறந்து பார்த்துடலாமா? அப்படி தாங்க கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் எங்க குடல்? அப்பளமா? அப்பளத்தை நொறுக்கி கிரேவி மேலே போட்டு அது தலை மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி நல்லா கிளறி விட்டிங்கன்னா குடல் கூட்டு ரெடி. இப்படி தாங்க எங்கள் வீட்டில் எல்லாரையும் நான் ஏமாத்திட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணி பாருங்க, உங்களை எல்லாரும் பாராட்டிடுவாங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம பேஜை புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.